கள்ளக்குறிச்சிக்கு சென்று கள்ளசாராயம் குடித்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நபர்களை மருத்துவமனையில் நடிகர் விஜய் சந்தித்தது குறித்து சூர்யாவின் காப்பான் படத்தில் நடித்த நடிகை கடுமையாக விமர்சித்துள்ளார். நாட்டுக்காக போராட பார்டருக்கு போனப்ப டெரரிஸ்ட நேருக்கு நேர் தாக்கும் பொழுது நெஞ்சில் குண்டு அடிபட்ட ஹாஸ்பிட்டல்ல கவலைக்கிடமா இருக்காங்க பாவம் என செம்ம நக்கலா பிக் பாஸ் பிரபலமும் செய்தி வாசிப்பாளருமான அனிதா சம்பத் சோசியல் மீடியாவில் விஜய்க்கு எதிரான கருத்தை தெரிவித்துள்ளார். உதயநிதி ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண நிதிகள் அறிவித்தும் அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தும் வந்தபோதும் வாய் திறக்காத அனிதா சம்பத் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சென்று ஆறுதல் தெரிவித்ததும் இப்படி ஒரு கமெண்டை போட்டிருப்பது ஏன் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. கே வி ஆனந்த் இயக்கத்துல சூர்யா, மோகன்லால், ஆர்யா மற்றும் சாயிஷா நடித்த காப்பான் படத்துல செய்தியாளராகவே சினிமாவில் நடித்திருப்பார் அனிதா சம்பத். அதன் பின்னர் கடந்த ஆண்டு வெளியான விஷால் நடித்த மார்க் ஆண்டனி படத்திலும் செல்வராகவனுக்கு ஜோடியாக ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். கள்ளச்சாராயம் குடித்து பாதித்த மக்களை சந்திக்கும் பொழுது அவர்களை போட்டு அடித்து பஞ்ச் டயலாக் பேசினால் சரியாக இருக்குமா என்று அனிதா சம்பத்தை பார்த்து விஜய் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த விவகாரம் பெரிதான நிலையில விஜய்க்கு எதிராக எந்த கருத்தையும் நான் சொல்லலை என்றும் கள்ளச்சாராயம் குடித்து மருத்துவமனையில் படுத்திருப்பவர்களை மீடியாக்கள் தியாகி ஆக்குகின்றன, அதைத்தான் கண்டித்தேன் என அந்தர் பல்டி அடித்துள்ளார் அனிதா சம்பத்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.